ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் மகிமைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மஞ்சள் மற்றது குங்குமம் இந்து மதத்தில் வந்து ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களாக இருக்கிறதா. இவை வந்து வெறும் நிறங்கள் மட்டுமல்ல, குறிப்பிட்ட கிரகங்களுடன் வந்து தொடர்புடையவை என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக மஞ்சள் குருவையும் குங்குமம் செவ்வாய் பகவானையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பல்வேறு நன்மைகளை வந்து ஈர்க்கும் சக்தி கொண்டவை. மஞ்சள் குங்குமம் வைப்பதன் ஜோதிட பின்னணி காரணம் என்னன்னு சொல்லி நாம இன்றைக்கு பார்க்கலாம். மஞ்சள் குரு பகவானுடன் தொடர்புடையது. குரு பகவான் ஞானம், செல்வம், அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி மற்றது சுப காரியங்களுக்கு அதிபதி. அதனால் வந்து மஞ்சள் வந்து பயன்படுத்துவதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆன்மீக நன்மைகள் ஏராளம்னே சொல்லலாம். மஞ்சள் குருவின் நிறமாக வந்து இருக்கிறதால இதை பயன்படுத்துவது ஞானத்தையும் அறிவையும் வந்து பெருக்குமாம். மாணவர்கள் தங்கள் கல்வியில வந்து சிறந்து விளங்க உதவக்கூடியதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் பயன்படுத்தி பூஜை செய்கிறது அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது அதிர்ஷ்டத்தை வந்து கொண்டு வரும் என்பது நம்பிக்கை. திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்களுக்கு குருவின் அருளும் அவசியம். மஞ்சள் மங்களகரமானதாக கருதப்படுவதால் தான் சுப நிகழ்வுகளில் மஞ்சள் பயன்படுத்துவது தடைகளை வந்து நீக்கி காரிய சித்தியை வந்து ஏற்படுத்தும். மஞ்சள் நேர்மறை அதிர்வுகளை ஈர்க்கும் சக்தி கொண்டது. இது பார்த்தீங்கன்னா மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் வீட்டில் வந்து நிலைநிறுத்தும். ஆயுர்வேதத்தில் மஞ்சள் ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாக கூட கருதப்படுகிறது. இது குருவின் அருளால் உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும் என்பதும் ஆன்மீக நம்பிக்கை. குங்குமம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடன் வந்து தொடர்புடையது. செவ்வாய் பகவான் தைரியம், வீரல், ஆற்றல், பாதுகாப்பு மற்றது நிலம் ஆகியவற்றுக்கு அதிபதி. குங்குமம் பயன்படுத்துவதன் மூலம் கிடைக்கும் ஆன்மீக நன்மைகளும் அதிகம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் தைரியத்தின் கிரகம் என்பதால தான் குங்குமம் பயன்படுத்துவது மன உறுதியையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குமாம். சவால்களையும் வந்து எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை இது வழங்குமாம். குங்குமம் ஒரு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசமாக கருதப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகள், திருஷ்டி மற்றது தீய எண்ணங்கள்ல இருந்து வந்து காக்குமாம். வீட்டின் தலைவாசல்ல குங்குமம் இடுவது வீட்டிற்கு வந்து தீய சக்திகள் நுழைவதை வந்து தடுக்குமாம். குங்குமம் பார்த்தீங்கன்னா மங்களகரமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு இது சுமங்கலி தத்துவத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. நெற்றியில குங்குமம் இடுவது மங்களத்தை கொண்டு வரும். செவ்வாய் ஆற்றலின் கிரகம் என்றதால குங்குமம் பயன்படுத்துவது உடல்ல வந்து புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். இது வந்து சோம்பலை நீக்கி செயல்களில் வந்து ஆற்றலை தரும். செவ்வாய் பூமி காரகன் அப்படின்றதால வந்து குங்குமம் பயன்படுத்துவது நிலம் தொடர்பான விஷயங்களில் வந்து நன்மையை ஏற்படுத்தும். சொத்து சேர்க்கைக்கும் வந்து நிலம் வாங்குதல் மற்றது வந்து விற்றல் போன்ற காரியங்களுக்கும் இது துணை புரியும். மஞ்சள் மற்றது குங்குமம் இரண்டும் வெவ்வேறு கிரகங்களுடன் தொடர்புடையவை என்றாலும் அவை இரண்டும் ஒன்றிணைந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஞானம், செல்வம், பாதுகாப்பு, தைரியம் மற்றது மங்களகரமான ஆற்றல் போன்றவை பல நன்மைகளை வந்து ஈர்க்கிறதுன்னே சொல்லலாம். இவை இந்து மத சடங்குகள் மற்றது தினசரி வழிபாடுகளை முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இவை வெறும் சடங்குகள் மட்டுமல்லாமல் ஆழமான ஆன்மீக மற்றது அறிவியல் ரீதியான முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.